Tamil மக்களுக்கு வணக்கம். திருமதி sasikala அவர்களுடைய சமீபத்திய பேட்டி, அதாவது மைக்கை கொண்டு போய் ஓபிஎஸ்டியும் டிடிவி தினகரன்ட்டையும் திருமதி sasikala அவர்கிட்டையும் கொண்டு போய் வைத்து அவரிடமிருந்து சர்ச்சைக்குரிய ஏதாவது விஷயம் கிடைக்குமா என்று வாங்கி அதை வைத்து அதிமுகவில் குழப்பம் இருக்கிறது, அதிமுக பிரிந்திருக்கிறது, அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்ற நரட்டிவை கொண்டு போக வேண்டும் என்பது பெண் நிறுவனத்துடைய உத்தரவு. யாருக்கு அப்படின்னாக்க இந்த மீடியா கும்பலுக்கு. அதை அடிப்படையாக வைத்து இவர்கள் போய் அங்கே மைக்கை நீட்டி கேள்வியை கேட்கிறார்கள். அது போன்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள் திருமதி sasikala அவர்களிடம். திருமதி sasikala அவர்களிடம் கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலோடு அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி மூடி விடுவார் அப்படின்னு சொல்லி இன்று திமுக அமைச்சர் சேகர் பாபு ஒரு தகவலை சொல்லியிருக்காரு மேடம்.
நான் ஒன்னேன்னு சொல்லட்டா, திமுக காரங்க என்ன எங்களை வாழ்த்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க சொல்கிறத சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நாங்கள் வந்து காட்டுறோங்கிறத நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சேகர் பாபு யார்? நம்ம பேட்டை ரவுடி சேகர் பாபு. அந்த சேகர் பாபு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவை முடிவுக்கு கொண்டு வந்து விடுவார் திரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அது குறித்து உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டதற்கு நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். அது ரொம்ப நேர்த்தியான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார் திருமதி sasikala அவர்கள். அவர் கொடுத்திருக்கின்ற பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து திமுக காரரு. அப்போ அவர் திமுக காரர், அதிமுக அழியணும்னு தான் நினைப்பார். ஆனால் நாங்கள் வந்து கண்டிப்பாக நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரத்தான் போகிறோம், அதை வந்து யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த விமர்சனம் என்பது, இந்த பேட்டை ரவுடி சேகர் பாபு வைத்த விமர்சனம் என்பது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலே அப்படின்ற நிலையில் அவருக்கு ஆதரவான, அவரை ஆமோதிக்கின்ற வகையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார் திருமதி sasikala அவர்கள். இதை உள்ளபடியே நான் வரவேற்கிறேன். ஏன் இதை நான் சொல்கிறேன் இங்கே அப்படின்னா, அதிமுகவை எடுத்துக்கிட்டிங்கனாக்க அந்த கட்சியை காக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் அதிமுகவிலிருந்து அதிமுகவால் பயனடைந்த நபர்களுக்கு, விசுவாசம் கொண்ட நபர்களுக்கு, நன்றி உள்ள நபர்களுக்கு அது வந்தே தீரும். அந்த பட்டியலில் திருமதி sasikala அவர்கள் இருக்க போகிறாரா அப்படின்றதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. தொண்டர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய கேள்வியும் அதுதான். ஏன்னா அதிமுகவிடமிருந்து பதவி அல்லது பொறுப்புகள் இதெல்லாம் வந்து சிலருக்கு கிடைக்கலாம், பலருக்கு கிடைக்காம போகலாம். ஆனால் இது எதையுமே எதிர்பாராமல் இருக்கக்கூடிய தொண்டர்கள், அபிமானிகள் பார்த்தீங்கன்னாக்கா ஏராளம் இருக்கிறார்கள். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இந்த அவலமான ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த அவலமான ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்காக, அதை அகற்ற வேண்டும் என்றால் அது அதிமுகவால் தான் முடியும் அப்படின்ற நம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய மக்கள் லட்சக்கணக்கில் ஏன் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது வாக்குகளை நாங்கள் பிரித்து விடுவோம். வாக்குகளை நாங்கள் எப்படி பிரிப்போம் என்றால், எங்களை நீங்கள் கட்சியிலிருந்து வெளியேற்றி விட்டீர்கள் என்ற நிலையில, நாங்கள் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்ற நிலையில அதிமுக தோற்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் எதையும் செய்வோம் அப்படின்னு ஒரு கும்பல் வந்து இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதோடைய வெளிப்பாடு தான் பன்னீர்செல்வத்துடைய, அதாவது பஞ்சமி பன்னீர், பலாப்பழ பன்னீர்னு சொல்ல மாட்டேன், பஞ்சமி பன்னீர்னு சொல்லுவேன். இந்த பஞ்சமி நிலத்தை ஆட்டையை போட்ட அந்த பன்னீர் என்ற அயோக்கிய ராஸ்கலும் அதைத்தான் சொல்கிறான். என்ன சொல்கிறான்?
நம்ம எல்லாம் ஒன்றா இல்லைன்னா எல்லாருக்குமே நஷ்டம். இது என்ன எல்லாருக்குமே நஷ்டம்? அதாவது எனக்கு நீ இடம் கொடுக்கலன்னா நான் உனக்கும் இல்லை, யாருக்குமே இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம். இந்த எண்ண ஓட்டத்தை திருமதி sasikala அவர்கள் பிரதிபலிக்க கூடாது அப்படின்றதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. ஏனென்றால் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கும் மேலே அவங்க வந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடன் பயணித்திருக்கிறார்கள் என்ற வகையில் அதிமுக என்பது அவர்களுடைய ரத்தத்தில் ஊறி இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்ற நிலையில் அவர் இத்தகைய ஒரு ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாரா என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் எடுத்த நிலைப்பாடு பார்த்தீங்கன்னாக்க தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீங்கள் கட்சி கொடியை பொருத்திய காரில் வெளியே வரீங்க, சிறையிலிருந்து வெளியே வரீங்க. அந்த அதிமுகவுக்கு எதிராக உங்களுடைய உறவினர் வந்து போட்டியிடுகிறார், வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறார் என்றால் நீங்கள் அதற்கு அதை தடை செய்திருக்க வேண்டும். அதை குறைந்தபட்சம் நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்னா இதற்கு என்னுடைய ஆதரவு இல்லை என்று சொல்லியிருக்க வேண்டும். தினகரனுடைய அந்த செயலுக்கு ஆதரவு இல்லை என்று சொல்லியிருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களை நீங்கள் தியாக தலைவி என்று உங்களுடைய ஆதரவாளர்கள் உங்களை முன்னிறுத்துகிறார்கள் என்றால் தியாகம் என்பது என்ன? இந்த கட்சிக்காக, இந்த கட்சி வெல்ல வெல்ல வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நாம் செய்யக்கூடியதுதான் தியாகம். அப்படியான தியாகத்தை செய்வதற்கு நீங்கள் முன்வந்திருந்தால் இந்த கட்சி தொண்டர்கள் உங்கள் மீது நன்மதிப்பை வைத்திருப்பார்கள். வைத்திருப்பார்கள் என்பதை விட உங்களை ஒரு ஒரு படி மேலே சென்று கொண்டாடி இருப்பார்கள். ஆனால் மாறாக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்றால் நீங்கள் தேர்தலை புறக்கணிப்பதாக சொல்லிவிட்டீர்கள் என்ற நிலையில் உங்கள் பெயரை பயன்படுத்தி உங்கள் ஆதரவாளர்கள் அப்படின்ற பெயர் நிழலில் சுற்றி வந்தவர்கள், முக்கியமாக உங்களுடைய உறவினராக இருக்கக்கூடிய அந்த தினகரன், அவன் வந்து இந்த ஓட்டை பிரித்தான் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிந்தது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சாடுவது மட்டுமே அவனுடைய பிரதான வேலையாக வைத்திருக்கிறான். அதாவது திமுகவை எதிர்த்து பத்து அறிக்கையை விட்டிருக்கான் அப்படின்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அவன் விட விட்டுள்ள அடி அறிக்கைகள் எடுத்தீங்கன்னாக்கா ஒரு தொண்ணூறு அறிக்கைகளை காமிக்க முடியும். அப்போ நைன்டி பர்சன்ட் அவன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களையும் அங்கே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களையும் அவர்களை சாடுவதையே அவன் முழு நேர தொழிலாக வைத்திருந்திருக்கிறான் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. நல்ல வேளையாக நீங்கள் அதை செய்யவில்லை. இது இதுவரையில் நீங்கள் அதை செய்யவில்லை, இனியும் நீங்கள் செய்ய மாட்டீர்கள் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இப்போதான் நம்ம சொல்கிறோம், அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை என்றால் நீங்கள் துணை பொதுச் செயலாளராக தேர்வு செய்து விட்டு விட்டு போன அந்த நபர் கபலீகரம் செய்திருப்பான். முதலில் உங்களை காலி பண்ணியிருப்பான், உங்களால் உள்ள தலை தூக்க விடாமபடி அவன் பண்ணியிருப்பான். அது மட்டும் இல்லாமல் அவன் அவனுக்கு இருக்கக்கூடிய மற்ற வீக்னஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதனால் இந்த கட்சியே காலி ஆகிருக்கும். தெய்வாதீனமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே ஆட்சியையும் தக்க வைத்து அதன் பின்னர் இந்த கட்சியை தக்க வைப்பதற்கு, அதாவது எதிர்கட்சியாக அவர் வந்த பின்னர், ஏன்னா நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. என்னென்னா அவர் வந்து காலில் விழுந்து ஆட்சிக்கு வந்தார், பதவிக்கு வந்தார்ன்ட்டு. காலில் விழுந்து ஆட்சிக்கு வந்தார் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் அப்படி நடக்கலை. அவர் ஆக்சுவலி தேர்வானார், தேர்வானதற்கு நன்றி கூறும் வகையில் தான் அவரிடம் ஆசி பெற்றார். ஆனால் உள்ளபடியே நீங்கள் சொல்வீர்கள், அதை கூறுவீர்கள் என்றாலும் கூட அது எதுக்கு பொருந்தும்னா ஆட்சி காலத்திற்கு பொருந்தும். அதாவது நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி காலத்திற்கு பொருந்தும். ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக அவர் வந்த பின்னர் தான் அந்த ஒற்றை தலைமை என்கிற கேள்வி வருகிறது. அந்த ஒற்றை தலைமை என்ற கேள்வி வந்த உடனே இந்த கட்சி தொண்டர்கள் எல்லோரும் அவர் பின்னால் நிற்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் அவரிடம் அந்த பொதுக்குழு, செயற்குழு, இந்த செல்வாக்கு இது எல்லாமே கூடுகிறது. இது கூடிய காரணத்தினால அவர் இன்றைக்கு பொதுச் செயலாளராக உயர்ந்து நிற்கிறார் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ முதலமைச்சர் ஆவதற்கு உங்களுடைய தயவு தேவைப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர் பொதுச் செயலாளர் ஆவதற்கு யாருடைய தயவும் தேவைப்படவில்லை. அவருடைய செல்வாக்கை வைத்து, தொண்டர்களுடைய பலத்தை வைத்து, தொண்டர்களுடைய ஆதரவை வைத்து அவர் ஆனார் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. இப்போ நம்ம உங்ககிட்ட வருவோம். உங்களுக்கு என்று ஒரு மரியாதை இருக்க வேண்டும் அப்படின்றதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. திருமதி sasikala அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களுடன் உடன் பயணித்தவர் அப்படின்றதோடு அல்லாமல் இந்த கட்சிக்காக எத்தனையோ தியாகங்களை செய்திருக்கிறார். அப்படி அவ்வாறு செய்த தியாகங்கள் அப்படின்றதுக்கு பிரதிபலனாகத்தான் அவருடைய குடும்பம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா செல்வ செழிப்புடன் இருக்கிறது. யாரும் அதை மறுக்கவும் முடியாது. இப்போ இந்த குடும்பம் என்பது திருமதி sasikala அவர்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பேக்கேஜாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில், அதாவது ஒருவருக்கு வந்து அடுத்த ஒரு நாலு தலைமுறைக்கோ பத்து தலைமுறைக்கோ பதினஞ்சு தலைமுறைக்கோ இருபது தலைமுறைக்கோ நீங்கள் வந்து சொத்தை சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுப்போம். அதோட அந்த அந்த உங்களுடைய கடமை முடிந்து விட்டது அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். நீங்கள் இந்த இயக்கத்திற்கும் இந்த கட்சிக்கும் ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அந்த குடும்பம் என்கிற பாரத்தை தூக்கி வெளியே நிறுத்திவிட்டு வர வேண்டும். அதுவும் முக்கியமாக அதிமுகவுக்கு அது செய்தால்தான் நடக்கும். அதை நீங்கள் செய்கிறீர்களா என்றால் இல்லை. இதை ஏன் நான் உங்கள் குடும்ப பாரத்தை வெளியே விட்டுவிட்டு வர வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால், எப்படி ஒரு வீட்டிற்குள் செல்லும்போது செருப்பை வெளியே விட்டுவிட்டு வருவோமோ அது மாதிரி நீங்கள் வர வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால், உங்களுடைய குடும்பம் ஆதிக்கம் செலுத்தியது. அது எத்தகைய ஆதிக்கம்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கூறு போட்டு மண்டலம் மண்டல வாரியாக அங்கே வந்து உட்கார்ந்துக்கிட்டே எல்லோரையும் ஆதிக்கம் செலுத்தி கொண்டு ஒரு அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்தால் போல் நடந்து கொண்டிருந்தார்கள். அதோ அதை மீண்டும் கொண்டு வருவதற்கு யாரும் தயாராக இல்லை. அம்மா அவர்கள் இருந்த பொழுது இதை சகித்து கொண்டு போனார்கள் ஓரளவிற்கு. அப்பவும் கூட அவங்கள்ட்ட வந்து புகாராக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனால் அதை ஓரளவுக்கு சகித்து கொண்டு போனது எதற்காக அப்படின்னா, பேரலாக அம்மா என்பவர் ஒரு ஒரு ஆளுமையாக இருந்தார் என்கிற நிலையில் அவரிடம் நம்ம நம்ம நம்மளுடைய குறைகளை கொண்டு போய் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையாவது இருந்தது. அது உங்களை மீறி போகிறதுன்றது ரொம்ப கஷ்டம் அந்த காலகட்டங்களில். ஆனாலும் ஒரு நம்பிக்கை என்று இருந்தது. ஆனால் மொத்தமாக உங்களுடைய குடும்பத்திற்கு குத்தகையாக இந்த கட்சி வந்து விட்டது என்றால், இது அடுத்தது எப்படி திமுக வந்து கருணாநிதி குடும்பத்திற்கு ப பாத்தியம் செய்யப்பட்டு விட்டதோ அந்த மாதிரி இங்கேயும் பாத்தியம் செய்யப்பட வேண்டும் என்றால் அது நடக்காது. அதனால்தான் உங்களையும் தள்ளி வைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. இந்த நிலை மாற வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் குடும்பத்திலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். ரெண்டாவது, இந்த கட்சி வெற்றி பெற வேண்டும் அப்படின்றதுல நீங்கள் எந்த விதமான சமரசத்தையும் வைத்துக் கொள்ளாமல் நிபந்தனையற்ற உங்களது ஆதரவை உங்களுடைய கழகமான, உங்களுடைய இயக்கமான, உங்களுடைய என்பதை விட நம்முடைய இயக்கமான அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். இனிதான் நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்று எதுவும் கிடையாது. நீங்கள் நிறைய நிரூபித்து விட்டீர்கள். அப்போ இனி உங்களுடைய கௌரவத்தையும் உங்களுடைய மரியாதையும் நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் நம்முடைய கோரிக்கை. ஏனென்றால் அந்த மரியாதைக்கும் அந்த கௌரவத்திற்கும் தகுதியானவர் தான் தாங்கள். அப்படின்னும் பொழுது அதை தயவு செய்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இப்பொழுதாவது முன்வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உங்களது முழு ஆதரவை, அதுவும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த யுகத்திற்கு, அதிமுகவின் இந்த புதிய அவதாரத்திற்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்கள் அப்படின்று நான் வந்து ஒரு ஒரு உங்களின் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்கள் மீது அபிமானம் வைத்திருக்கின்ற காரணத்தினால் ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.